வணக்கம் மக்களே, எப்போவுமே நம்மக்கிட்ட பீஸ் சாக்லேட் வாங்குகிற ஒரு கஸ்டமர் உங்களோட பீஸ் சாக்லேட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு பெருசாக BAR CHOCOLATE மாதிரி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, இதை முழுக்க முழுக்க நீங்கள் டார்க் சாக்லேட்லேயே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆர்டரை நம்ம எப்படி பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு 100 கிராம் டார்க் சாக்லேட்டை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு துளி கூட வந்து கட்டி இல்லாமல் லிக்விடாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுக்கணும். இதில் ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சாக்லேட் வந்து நீங்கள் பெரிய பெரிய பீஸாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சூடான தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு மீடியம் சூடு இருக்கிற தண்ணியாக இருந்தால் கூட அது சூப்பராக வந்துட்டு மெல்ட் ஆகிடும். சாக்லேட்டை இப்போ நம்ம வந்து இதில் ஊற்ற போகிறோம். பொதுவாக பைப்பிங் பேக் யூஸ் பண்ணி வந்து சாக்லேட்டை ஃபில் பண்ணுவாங்க மோல்டில். பட் பைப்பிங் பேக் என்கிட்ட இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நம்ம ஸ்பேட்டுலாலேயே எடுத்து ஊற்றிட்டு 2 தடவை டேப் பண்ணோன்னா போதும், அழகாக இந்த மாதிரி செட்டில் ஆகிடும். இதை 10 நிமிஷத்துக்கு கொண்டு போய் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்படி விரலில் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் ஒட்டாமல் வரணும். அப்படின்னா நம்மளோட சாக்லேட் ரெடின்னு அர்த்தம். இப்போ நான் டீமோல்டு பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சிலிக்கன் மோல்டே வந்து நம்ம டீமோல்டு பண்ணலாம். சிலிக்கன் மோல்டில் இந்த மாதிரி லைட்டாக அதை வந்து பிச்சு எடுத்தாலே அழகாக வந்துடும். பாருங்கள், நம்மளோட BAR CHOCOLATE எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. மாதிரி நம்மளோட நார்மல் மோல்டில் இருக்கிற சாக்லேட்டையும் வந்துட்டு நம்ம டீமோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நான் வந்து ஃபாயில் வச்சுருக்கேன். இந்த ஃபாயிலில் நம்மளோட சாக்லேட்டை வச்சுட்டு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி அழகாக நீங்கள் ஃபோல்டு பண்ணீங்க அப்படின்னாலே போதும், உங்களோட சாக்லேட் வந்து சூப்பராக வந்து பேக் பண்ணிடலாம். இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களோட சாக்லேட்டோட ஷேப்பே உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். இந்த மாதிரி 2 சாக்லேட்டுமே நான் பேக் பண்ணி எடுத்துட்டேன்.